அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்குமுல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசா வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல முதல் முதல்ல தண்ணியை தான் படைக்கிறான். தண்ணியை படைச்சிட்டு அடுத்ததான் தன்னுடைய அர்ஷ, தன்னுடைய அர்ஷ் சிம்மாசனம், அதிகாரம் சொல்லிட்டு இதுக்கு பொருள் இருக்கு. அவனுடைய அர்ஷ படைச்சு அந்த தண்ணிக்கு மேல தன்னுடைய அர்ஷ வந்து வைக்கிறான். அவனுடைய சிம்மாசனம் அதிகாரத்தை வந்து வைக்கிறான். அதுக்கப்புறமா விதி என்ற புத்தகத்தை அல்லாஹ் வந்து அஹ் அதை எழுதுவதற்கான எழுதுகோலை படைக்கிறான். அதுக்கப்புறம் விதி என்ற புத்தகத்தை ஐம்பதாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே அல்லாஹ் வந்து இந்த உலகங்கள் எல்லாத்தையும் படைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த விதி புத்தகத்தை அல்லாஹ் வந்து படைச்சிட்டான். அல்லாஹுக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களும் என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவனுடைய பண்புகள், அவனுடைய குணநலன்கள், அவனை பத்தி நாம நல்லா தெரிஞ்சுக்க கூடிய பெயர்களாதான் அது நமக்கு இருக்கு. அல்லாஹ் இப்படிப்பட்டவனா இருக்கிறான். அல்லாஹ் வந்து வாரி வழங்கக்கூடியவனா இருக்கிறான், அளவற்ற அருளாளனா இருக்கிறான், வெற்றி அளிப்பவனா இருக்கிறான், கைவசப்படுத்துபவனா வந்து அல்லாஹ் இருக்கிறான். இன்னும் அல்லாஹ் தாழ்த்து செய்பவனா இருக்கிறான், மேன்மையடை செய்யக்கூடியவனாகவும் அல்லாஹ் தான் இருக்கிறான், இழிவடைய செய்யக்கூடியவனாகவும் அல்லாஹ் தான் இருக்கிறான் அப்படின்றத எல்லாமே ஒட்டு மொத்தமா அல்லாஹ் இப்படிப்பட்டவனா இருக்கிறான். அவனை தவிர இந்த மாதிரியான ஆற்றல்கள், இந்த மாதிரியான பண்பு நலன் தன்மைகள் யாருக்குமே கிடையாது அப்படின்றதையும் நாம வந்து பாக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து எப்பேற்பட்ட தன்மையுடையவன் அப்படின்னா, அவனுக்கு ஒரு விஷயம் ஆகணும் அப்படின்னா ஆகுக என்ற அந்த சொல் மட்டும்தான். அது எதுவா ஆகணும்னு அவன் வந்து விரும்பினானோ அதுவா வந்து ஆகிடும். அதே போலதான் அல்லாஹ் வந்து இந்த பூமி, இந்த வானங்கள், இந்த பூமிகள், மனிதர்கள்னு எல்லா ஒட்டுமொத்த படைப்பினத்தையுமே வந்து படைச்சிருக்கான். அவனுடைய படைப்பினத்தை பத்தி நாம அஹ் தெரிந்து இருக்க வேண்டிய அந்த விஷயம், அறிவு அப்படின்றதே நமக்கு வந்து ரொம்ப குறைவுதான். அந்த படைப்பினத்தை பத்திய முழு அறிவே நம்ம கிட்ட வந்து கிடையாது. ஆனா படைத்தவனை பத்தி நாம முழுமையா தெரிஞ்சு வச்சிருக்கிறோமா அப்படின்னு பார்த்தாலுமே இல்லை. ஆனா அல்லாஹ் நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான் இல்லையா? அதுவே முதல் நமக்கு வந்து தெரியல. நாம வந்து அன்றாடம் நம்ம கிட்ட ரொம்ப இயல்பா இருக்கக்கூடியதெல்லாம் கூட அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடையா இது இருக்கே அவன் வந்து இப்படிப்பட்ட அருட்கொடைய வந்து நமக்கு வந்து வழங்கி இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்க வேண்டியதா வந்து பாக்குறோம். இது சாதாரணமா நம்ம கண்ணுக்கே தெரியாத நம்ம அன்றாடம் இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது இது நடைபெற்றாதான் நான் வந்து ஒரு உயிருள்ள ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களுக்கு வந்து புலப்படுவேன். இல்லைன்னா ஒரு பிணம் அப்படின்ற அடையாளம் தான் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த சுவாசம், ஆக்சிஜன், இது கொரோனா காலத்துலதான் நமக்கு எப்பேற்பட்ட அருட்கொடைய நமக்கே தெரியலையே இது வரைக்கும். அல்லாஹ் இந்த ஒரு அருட்கொடையை நமக்கு வந்து கொடுத்து இருக்கிறானே, அது கொடுத்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு விளங்கக்கூடியவர்களா வந்து நாம பார்த்த ஒரு மகத்தான படிப்பினை அந்த காலகட்டத்துல. அதே மாதிரிதான் நிறைய படிப்பினைகள் வந்து நாம வந்து பாக்குறதே இல்லை. அல்லாஹ் வந்து அப்படிப்பட்ட ஒரு குணநலம் கொண்டவனா நம்ம கிட்ட இருக்கிறான். அவன் கருணை மிக்கவனா நம்ம கிட்ட இருக்கிறான். இன்னும் அளவற்ற அருளாளனா நம்ம கிட்ட இருக்கிறான். இந்த அளவற்ற அருளாளன் நாம எப்போ வந்து பாக்குறோம் அப்படின்னா, இப்போ நமக்கு நல்ல உடல் நலன்கள் இல்ல நல்ல நோய்க்கு முன்னாடி நல்ல சுகமோடு நாம இருக்கும்போது அந்த நோய்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்றோம், நமக்கு வந்து நோய் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து நாம அதை நினைக்கிறோம். இதுக்கு முன்னாடி அல்லாஹ் நோயற்ற வாழ்வை நமக்கு கொடுத்திருந்தானே, அதுக்காக நாம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து நன்றி சொன்னோமா அப்படின்னா அது வந்து ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா நம்ம பாக்குறோம். அதே போலதான் ஒரு அச்சமற்ற ஒரு நிலையில நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் எப்பேற்பட்ட அருளாளன் பாருங்க, ஒரு அச்சமற்ற வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம இப்போ நாம எல்லார்கிட்டயுமே இருக்கின்ற இந்த போன் மூலமா எங்க எங்க என்னென்ன நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம். பாலஸ்தீனத்துல அந்த மக்கள் படுகின்ற அந்த ஒரு அச்சமற்ற ஒரு வாழ்வு, இதே மாதிரிதான் சமீபத்துல நடக்கக்கூடிய அந்த விஷயங்களையுமே நாம பாக்குறோம். ஆனா அல்லாஹ் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கானா, இவங்களை பார்க்கும் போதுதான் நமக்கு என்ன தெரியுது, அல்லாஹ் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறானே சொல்லிட்டு நாம நினைக்க தோணுது. ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இதை நினைத்தோமா, இதை குறித்து அல்லாஹ் கிட்ட நன்றி செலுத்துறோமானா அங்கேயும் நாம என்ன பண்ணணும், ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. அதே போல அல்லாஹ் வந்து பேரரசனா இருக்கா இல்லையா, ஒரு அரசன் சொன்னதைதான் அவனுடைய மக்கள் எல்லாருமே கேட்கணும். அதிகாரம் அதிகாரம் அவன்கிட்டதான் இருக்கு. தண்ணிய படைச்சிட்டு தன்னுடைய சிம்மாசனம் அதிகாரத்தை அவ வந்து அந்த தண்ணிக்கு மேல வந்து அல்லாஹ் வந்து வைத்தான். அப்படிப்பட்ட அதிகாரம் மிக்கவனா இருக்கிறான். மனிதர்களை தவிர மற்ற உயிரினங்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுலதான் வந்து எல்லாமே வந்து ஒரு சர்க்கிளா வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அல்லாஹ் எப்ப சொல்றானோ அதன்படி அது எல்லாமே அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே அடிபணிந்து கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவையா இருக்கு இந்த மனிதனை தவிர. அல்லாஹ் மனிதனை நன்றி கெட்டவன் சொல்றான், மாறு செய்யக்கூடியவன் சொல்றான், இன்னும் வந்து இவன் கஞ்சத்தனமானவன் சொல்றான், மறதியாளன் சொல்றான். ஆனா மற்ற படைப்பினங்கள் பார்க்கும்போது அது அல்லாஹுக்கு அப்படியே அடிபடக்கூடியவையா இருக்கு அப்படின்றத பாக்குறோம்.
சரியான நேரத்துக்கு உதயமாகுது சூரியன், சரியான நேரத்துக்கு இரவு வரக்கூடியதா இருக்கு, மறையக்கூடியதா இருக்கு சூரியன். அதே போல இந்த காலங்களும் வந்து கரெக்டா அவங்க வகுக்கிற மாதிரியான ஒரு காலகட்டமும் வந்து அல்லாஹ்வுடைய நாட்டப்படி செயல்பட்டுட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து அல்லாஹ் வந்து அல் பாரி உ நான் வந்து உருவாக்குபவனா இருக்கிறேன், அல் முசவ்விரு நான் உருவம் அமைப்பவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பத்தி தன்னுடைய அந்த தன்மையை பத்தி சொல்றான். ஆஹ் இதை நாம எப்போ வந்து நினைச்சு பாக்குறோம்? நமக்கு முன்னாடி ஒரு காது கேளாத மனிதரோ, ஒரு கண்ணு தெரியாத மனிதரோ, இல்ல ஊனமுற்ற ஒரு மனிதரை பார்த்ததுக்கு அப்புறம்தான் நம்ம என்ன பண்றோம், அல்லாஹ் வந்து உருவம் அமைப்பவனா இருக்கிறான், சிறந்த முறையில மனிதனை வந்து உருவாக்குறேன் உருவாக்கி இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறான், சிறந்த படைப்பா. ஆனா நமக்கு இப்படிப்பட்ட ஒரு குறைய அல்லாஹ் வந்து கொடுக்கலையே அல்ஹம்துலில்லாஹ்னு அப்போதான் அந்த மனிதர்களை பார்க்கும்போதுதான் நாம அங்க வந்து கவனிக்கக்கூடியவங்களா இருக்கிறோம். ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுக்கு நாம எப்படி நாம அஹ் இதுக்கு வந்து நன்றி செலுத்தக்கூடிய மக்களா இருந்தோமா அப்படின்னா அங்கேயும் நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அல்லாஹ் நம்முடைய செயல்கள் அனைத்தையுமே உற்று நோக்குபவனாக இருக்கிறான். அவன் நாம பேசக்கூடிய அனைத்தையுமே நன்கு கேட்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் இல்லையா? யாவற்றையுமே அறிந்தவனா, அல் அலீம், அலீமா வந்து அல்லாஹ் இருக்கிறான், யாவற்றையுமே அறிந்தவனா. அப்போ நாம ஒரு தவறு செய்யும் போது அந்த அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் அறிந்தவனா இருக்கிறானே, அலீமா இருக்கிறானே அப்படின்ற அந்த ஒரு அஹ் வார்த்தைக்குரிய அந்த விளக்கத்தையும் நாம வந்து அங்க பாக்கணும். அப்ப அங்க என்ன நடக்கும், நாம இந்த பெயருக்கு இந்த தன்மைக்குரியவனா அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அங்க நாம அந்த தப்பு செய்யறதுக்கு என்ன பண்ணுவோம், பயப்படுவோம். ஏன்னா அல்லாஹ் நாளைக்கு நம்முடைய உயிரை கைவசப்படுத்துபவனா இருக்கான், அல் காபிலா இருக்கிறான். நாளைக்கு நம்முடைய உயிரை கைப்பற்றிட்டு நாளைக்கு மறுமையில விசாரணை செய்யக்கூடியவனா இருக்கிறான். அந்த விசாரணையில அல்லாஹ் வந்து அதாவது கண் கணக்கெடுப்பவனா இருக்கிறா, அல் ஹசீப் கணக்கெடுப்பவனா வந்து அவன் இருக்கிறான். அதே போல நம்மளுடைய முறையீடு இருக்கு இல்லையா, அதை வந்து ஏற்கக்கூடியவனா அல்லாஹ் இருக்கிறான், அல் முஜீபா வந்து அவன் இருக்கிறான். அஹ் இந்த மறுமைக்கு அப்புறமா நடக்கக்கூடிய இந்த கணக்கெடுப்பு, இந்த விசாரணையில அல்லாஹ் வந்து தன்னுடைய தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அடியான மேன்மை அடைய செய்யக்கூடியவனாவும் இருக்கிறான், உயர்த்துபவனாவும் இருக்கிறான். அல் முஈஸ் அல் ராஃபிஓ இப்படிப்பட்டவனாவும் இருக்கிறான். அதே போல தாழ்த்து செய்பவனாவும் இருக்கிறான், இழிவடைய செய்பவனாவும் இருக்கிறான் அப்படின்றதையும் நாம வந்து அவனுடைய தன்மைகளை குறித்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாழ்த்து செய்பவனாவும் இழிவடைய செய்பவனாவும் இருக்கக்கூடிய அடியானா நாம வந்து இல்லாமல் இருக்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்டவனாதான் நம்முடைய ரப்பு நம்ம கிட்ட இருக்கிறான். ஆனா அவனை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவனோட அவனுடைய படைப்பினங்களை பத்தி நம்ம ஆராய்ச்சி செய்யணும். இன்னும் அவனுடைய பெயர்களை குறித்து அதுல அவனுடைய பண்புகளை குறித்தும் நாம வந்து இன்னும் அறிந்தவர்களா வந்து முற்படணும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், இன்னும் அல் கஃபார் மிகவும் மன்னிக்க கூடியவன், இப்படியெல்லாம் தன்னை பத்தி வந்து சொல்றான். அவன் இப்படிப்பட்டவனா வந்து இருக்கும்போது அவனை பத்தி நாம வந்து எந்த அளவு வந்து தெரிந்து வைத்திருக்கிறோம், இன்னும் நாம எந்த அளவு வந்து தெரிந்துக்கணும் அப்படின்றதான் நாம வந்து இங்க கவனிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையா பாக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தன்மைகளை குறித்து அஹ் அவனுடைய அஹ் அந்த கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடிய, இன்னும் நாளைக்கு மறுமையில வந்து மேன்மை அடைய செய்ய உர உயர்வடைய இம்மை மறுமை ரெண்டுத்தையுமே குறித்து நாம வந்து கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அதை அல்லாஹ் நமக்கு அளிக்கக்கூடியவனா இருக்கணும். வஹீர் தவனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.